அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். ஒரு ஊர், அந்த ஊருக்கு பெயர் கொடையாளப்பட்டி. அந்த பெயருக்கு தகுந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் யார் வந்தாலும் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பார்கள். கொடையாளி நிறைந்த ஊர். தானம் மட்டும் இல்லாமல் கடனாகவும் தருவார்கள். யாருக்காவது அவசரம் பணம் தேவை என்றால் அந்த ஊருக்கு போய் வாங்கிக் கொள்ளலாம். பத்திரம் தேவையில்லை, சாட்சி தேவையில்லை, எந்த உத்தரவாதமும் இல்லாமல் பணம் கொடுப்பார்கள். ஒருவனுக்கு பணம் தேவைப்பட்டது. சொந்த பந்தம் எல்லாம் கேட்டு பார்த்தான். எல்லோரும் கொடுப்பதாக இல்லை. எல்லோரும் அவரவர் சௌகரியத்தையே பார்க்கிறார்கள். அடுத்தவர் கஷ்டங்களை பற்றி கவலைப்படுவது இல்லை. இவர்கள் எல்லாரையும் கேட்டு பார்த்துவிட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டான். அந்த நேரம்தான் கொடையாளிப்பட்டியை பற்றி தெரிய வருகிறது. அப்படி ஒரு ஊர் இருப்பதை தெரிந்ததும் அந்த ஊருக்கு வழி கேட்டுக்கொண்டே ஒரு நாள் புறப்பட்டு போனான். வயல் வழியாக போய்க் கொண்டிருந்தான். மெதுவாக நடந்து ஊர் எல்லை வரை போய்விட்டான். இரண்டு பக்கமும் விவசாய வேலை மும்பரமாக நடந்து கொண்டிருந்தது. சில பேர் உழுது கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே ஒரு ஆளை பாம்பு கடித்து விட்டது. பக்கத்திலேயே வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் ஓடி வந்தார்கள். அவசரமாக செய்ய வேண்டிய முதலுதவி எல்லாம் செய்தார்கள். பலனில்லை. அவன் செத்து போய்விட்டான். அவன் செத்து விட்டான் என்று தெரிந்ததும் அவனை தூக்கி மேலே போட்டுவிட்டு எல்லோரும் அவரவர் வேலையை கவனிக்க ஆரம்பித்தார்கள். அங்கே ஒரு ஆள் இவனை பார்த்து சொன்னான், ஐயா, நீங்கள் போகிற வழியில் இவன் சொந்தக்காரன் இவனுக்கு சோறு கொண்டு வருவான். இவன் இங்கே செத்து விட்டான், அவனிடம் சொல்லிவிடுங்கள் என்றார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னடா இது, பாம்பு கடித்து விட்டது என்றதும் பதறி ஓடி வந்து முதலுதவி செஞ்சாங்க. செத்து விட்டான் என்றதும் எதுவும் பேசாமல் தூக்கி போட்டு விட்டு போய்விட்டார்களே என்று நினைத்து கொண்டே நடந்து போனான். எதிரில் சோறு கொண்டு வந்தவரிடம் விஷயத்தை சொன்னான். அங்கே உன் சொந்தக்காரன் பாம்பு கடித்து செத்து போய்விட்டான் என்றான். அவன் கொஞ்ச நேரம் அமைதியாக நின்றான். பிறகு அங்கேயே உட்கார்ந்து கொண்டு வந்த சோற்றை தானே சாப்பிட்டு விட்டு பேசாமல் திரும்பி போய்விட்டான். கொஞ்சம் கூட பதறவில்லை, அளவில்லை. இப்படியும் ஒரு ஊரா என்று நினைத்து ஆச்சரியப்பட்டு கொண்டே அவன் ஊருக்குள் போனான். ஒரு பெரிய மனிதரை பார்த்து பணம் கேட்டான். அவரும் இவனுடைய பெயரையும் ஊரையும் மட்டும் விசாரித்து விட்டு தேவையான பணத்தை கொடுத்து விட்டார். பணத்தை வாங்கி கொண்ட பிறகுதான் மனதை உறுத்தி கொண்டே இருந்த அந்த விஷயத்தை பற்றி கேட்டான். ஐயா, வழியில் ஒருவன் செத்து விட்டான். அவனை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு எல்லோரும் வயல்வெளியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்றான். அதற்கு அந்த பெரியவர் சொன்னார், ஆமாம், அப்படித்தான் செய்வோம். வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பும் போது அவனை தூக்கி கொண்டு வந்து அடக்கம் செய்து விடுவோம் என்றார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்றான். ஏன் உங்க ஊர்ல யாராவது இறந்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார் அவர். என்ன இப்படி கேட்கிறீங்க எங்க ஊர்ல எல்லாம் பிணத்தை தூக்கவே விடமாட்டாங்க, கட்டி புரண்டு அழுது புலம்பி தீர்த்து விடுவார்கள் என்றான். பெரியவர் பார்த்தார். அவனிடம் கொடுத்த பணத்தை லபக் என்று பறித்து கொண்டார். இவன் பதறி போய் நின்றான். பெரியவர் சொன்னார், பிணத்தையே விடமாட்டேன் என்று கட்டி பிடித்து அழுதால் நான் கொடுத்த பணத்தை மட்டும் எப்படி திருப்பி கொடுப்பாய்? போயிட்டு வா என்று அவனை விரட்டி விட்டார். இந்த கதை ஒரு நண்பர் எனக்கு சொன்னார். இந்த கதை வேடிக்கையாக தெரிந்தாலும் இதில் ஆழமான கருத்து உண்டு. பணம், குணம் இவை இரண்டையும் அவ்வளவு சுலபமாக விடுவதற்கு மனம் விரும்புவதே இல்லை அப்படிங்கறதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.